IN4NET நேயர்களுக்கு வணக்கம். சமூகத்தில் நடக்கக்கூடிய பல முக்கிய நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET. பாதாம் பருப்பு அப்படின்ன உடனே பணக்காரர்கள் மட்டுமே உபயோகப்படுத்தக்கூடிய உணவு, ஏன் அப்படின்னா அது ரொம்ப காஸ்ட்லி அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய காரணங்களால அதை உண்ணுவதை தவிர்க்கக்கூடிய நபர்கள் நிறைய இருக்காங்க. ஆனா பாதாம்ல நிறைய நல்ல மருத்துவ குணங்களும் இருக்கு. வெறும் வயிற்றுல தினமும் நாலு பாதாம் பருப்பு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய உடல்ல ஏராளமான நன்மைகள் நடக்கும். அது மட்டும் இல்லாம பல வகையான வியாதிகளில் இருந்தும் இது விடுவிக்க செய்யும். தினமும் நாலே நாலு பாதாம் பருப்பு சாப்பிட்றதால என்னென்னலாம் நடக்குது அப்படிங்கிறத நாம இந்த வீடியோல பாக்குறோம். பாதாம் பருப்புல நிறைய நன்மைகள் இருக்கு. உச்சம் தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் எல்லா வகையான பிரச்சனைகளுக்கும் இது சிறந்த தீர்வு தரும். நாலு பாதாம் பருப்பை தினமும் சாப்பிட்றதால கொலஸ்ட்ரால் பிரச்சனையில இருந்து முடி உதிர்வு வரைக்கும் எல்லா விதமான நோய்களுக்கும் சிறந்த மருந்தா அது விளங்குது. நாலு பாதாம் பருப்பு சாப்பிட்றதால நமக்கு கிடைக்கக்கூடிய முதல் பயன் நம்மளுடைய கொலஸ்ட்ரால் குறையிறதா. குறிப்பா ரத்தத்துல சேர்ந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலை இது குறைய வைக்குது. அது மட்டும் இல்ல, உடல் பருமனையும் கூடாம பாதுகாத்துக்குது. முகச்சுருக்கங்கள் வயது ஆக ஆக வரத்தான் செய்யும். ஆனா அதற்கான இடைவெளியை அதிகப்படுத்தி கொடுக்குது. அதாவது நீண்ட நாட்கள் நாம இளமையா இருக்கிறதுக்கு இந்த நாலு பாதாம் பருப்பு நமக்கு உதவி செய்யுது. இதுல இருக்கக்கூடிய மேக்னஸ் சுருக்கங்களை மறைய வைக்குது. பாதாம்ல நம்ம எப்படி சாப்பிட்றது நல்லதுன்னு நிறைய கேள்விகள் வரும். அதாவது வறுத்து சாப்பிட்றதா, இல்லை பச்சையா சாப்பிட்றதா, இல்லை பொடி பண்ணி பாலில் கலந்து சாப்பிட்றதா அப்படின்னு. பாதாம் பருப்பை பச்சையா சாப்பிட்றது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு ஆய்வு முடிவுகள் சொல்லுது. ஆரோக்கியமான இதயம் வேணும் அப்படின்னா அதுக்கு ஏராளமான வித்தைகள் எல்லாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு மாறா நாலே நாலு பாதாம் பருப்பை தினமும் சாப்பிட்டுக்கிட்டு வந்தா போதும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட், மெக்னீசியம், காப்பர் இந்த மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் ரத்த நாளங்கள்ல சீரான ரத்த ஓட்டத்தை வச்சு இதய நோய்கள்ல இருந்து காக்கும். உடல் பருமனை குறைக்கிறதுக்கும் இது உதவி செய்யுது. இது மிக குறைந்த அளவிலான கார்போஹைட்ரேட்டுகளை எடுத்துக்கொள்ளும். அதனால உடல் எடை கூடும் பிரச்சனையில இருந்து நாம தப்பிச்சிடலாம். மூளையை ரொம்பவும் சுறுசுறுப்பா வைக்கிறதுக்கு இது ரொம்ப உதவுது. மூளை சுறுசுறுப்பா வேலை செய்யணும் அப்படின்னா விட்டமின் இ தேவை. அது நம்மளுடைய பாதாம்ல அதிகமாகவே இருக்கு. அதனால மூளையினுடைய செயல்திறனை அதிகப்படுத்தி கொடுக்கும். முடி கொட்டக்கூடிய பிரச்சனையில இருந்தும் பாதாம் பருப்பு காப்பாத்துது. முடியினுடைய வளர்ச்சியை தூண்டி பொலிவான அடர்த்தியான முடியை உருவாக்கவும் இது வழிவகை செய்யுது. செரிமான பிரச்சனை, வாயில துர்நாற்றம், வயிற்று வலி இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்தும் நமக்கு விடுதலை வாங்கி தருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க.